கிளாத்துக்கு 5 வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம் நாம. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிழிச்சா கூட கிளியாது. நீங்க டவுட்டாக இருந்தால் கிழிச்சு கூட பாருங்கண்ணா.
என்ன சொல்றீங்க? என்ன?
மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஈட்டு வருங்கண்ணா. இந்த இலவ மஞ்சள் படுத்தினா உங்களுக்கு கண்டிப்பாக 100% ஈட்டு வராதுங்கண்ணா. உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வருங்கண்ணா. உங்களுக்கு முக்கியமாக அந்த பேக் பெயின் இஷ்யூஸ் வந்து கண்டிப்பாக வராதுங்கண்ணா. உங்களுக்கு சொல்லுவாங்க. நம்ம மட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் 2500 கொடுக்கணும், வெறும் 4500 கொடுக்கணும். நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வெறும் 5000 ரூபாய் கொடுக்கணும். பெட் கவர் ஃப்ரீயாக வந்துடும் உங்களுக்கு.
ஓகே
இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில்லோ கவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்துருங்க உங்களுக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் 8000 9000 சொல்லுவாங்க. நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வெறும் 7000 ரூபாய் கொடுக்கும். சேம் கலர்லேயே 2 பில்லோ வந்து ஃப்ரீயாக வந்துடும். இந்த ரெண்டு பெட்டுக்கு பார்த்தீங்கன்னா பெட் ரெண்டு பில்லோக்கு ரெண்டு பில்லோ கவர் எல்லாமே ஃப்ரீயாக வந்துருங்கண்ணா.
ஓகே.
பெட்டுக்கு 5 வருஷம் வாரண்டி கொடுத்துருவோங்கண்ணா.
5 வருஷம் வாரண்டி.
ஆமாண்ணா. பெட்டை வந்து கிழிச்சே கட்டிடுங்கண்ணா உங்களுக்கு.
ஓ, கிழிச்சா காமிச்சிடலாமா?
ஆமாங்கண்ணா.
ஓகே
நீங்கள் எந்த கட்டத்தில் வந்து யூஸ் பண்ணாலுமே உங்களுக்கு இலவ மஞ்சள் தான் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. எடுக்கும் போது நல்லா டைட்டா இருக்குங்களேண்ணா.
ஆமாண்ணா. டைட்டாக தான் போடுவோம் நம்ம. மற்றவங்கள மாதிரி பஞ்சோட குவான்டிட்டி அந்த மாதிரி எதுவுமே கம்மி பண்ண மாட்டோம். நீங்கள் வந்து எங்கே கிழிச்சாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலவ பஞ்சை தவிர வேறு எந்த பஞ்சுமே இருக்காதுங்கண்ணா. ஆனால் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி வந்து ஃப்ரீனா.
பண்றீங்க.
சப்போஸ் வந்து பெங்களூர், கர்நாடகா, இந்த மாதிரி கேரளா, அந்த மாதிரி அதர் ஸ்டேட் வந்து போகும்போது பாதி டெலிவரி சார்ஜ் வந்து நாம பே பண்ணிக்கோங்கண்ணா. மீதி மட்டும் கஸ்டமர் வந்து பே பண்ண மாதிரி இருக்குங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கங்கண்ணா. நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகே, நம்ம PSK mattress எக்ஸாக்டா எங்க லொக்கேட் ஆயிருக்கு?
ஆனால் நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா Bhavani லேருந்து 10 கிலோமீட்டர் Kuppichipalayam அப்படிங்கிற இடத்துல வந்து லொக்கேட் ஆயிருக்குங்கண்ணா.
ஓகே, நம்ம கிட்ட இலவம் பஞ்சு பண்றேன்னு சொல்லியிருந்தீங்க. இது எல்லாமே ஓனா நீங்க பண்றீங்களா?
கண்டிப்பாங்க. கண்டிப்பாக எல்லாமே நான் A to Z எல்லாமே நம்ம ஓனாக வந்து மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கிறோங்கண்ணா. நம்ம வந்து மற்றவங்கள மாதிரி ரீட்டைல் அந்த மாதிரி பண்ணதுனால எல்லாமே ஹோல்சேல் பிரைஸில் கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா.
ஓகே, ஆனா இப்ப இலவம் பஞ்சுன்னு எடுத்துட்டோம்னா உங்களுக்கும் இல்ல எல்லாருக்குமே தெரியும், நிறைய இடத்துல இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அவங்களுக்கும் உங்களுக்குள்ள டிஃபரன்ஸ்னா என்னது?
கண்டிப்பாங்கண்ணா. அதான் கண்டிப்பா நாம வந்து எல்லாமே ஹோல்சேல் பிரைஸில் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா ரேட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாமே குறைச்சி கொடுக்குறோம்னா, பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணதுனா நம்ம ரேட்டும் குறைச்சி கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து ஹை குவாலிட்டி கொடுத்துட்டு இருக்கிறோங்க நம்ம.
ஓகே, நம்ம கிட்ட ஸ்டார்டிங் என்ன ரேட்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க?
நான் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500 தான் ஸ்டார்ட் ஆகுங்கண்ணா பெட்டு. அது எல்லாமே பில்லோ பெட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோங்கண்ணா.
ஆனா இப்ப நம்ம சப்ஸ்கிரைபருக்காக என்ன மாதிரி ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்க?
ஆனால் நிறைய ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா.
ஓகே, நான் இன்னொன்னு என்னன்னா, இப்ப நீங்க பின்னாடி எல்லாமே பாத்தீங்கன்னா மேட்ரஸோட அந்த மேல இது இருக்கு பாத்தீங்களா?
ஆமாம், இதெல்லாமே கிளாத் டிசைனுங்கண்ணா. உங்களுக்கு கஸ்டமர் வந்து இதில் எந்த கலர் சூஸ் பண்ணாலும் அதில் வந்து நம்ம பெட்டு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா நம்ம.
ஓகே, இப்ப அதே ஆன்லைன்ல பாக்குற மாடல் கூட நம்ம கிட்ட பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாங்கண்ணா. கஸ்டமர் வந்து எந்த கலர் சூஸ் பண்ணாங்களோ எந்த மாடல் சூஸ் பண்ணாலும் எல்லாத்துக்குமே நம்ம கஸ்டமர் வந்து வாட்ஸ்அப் பண்ணிடுவோம்னா அவங்க எந்த கலர் சூஸ் பண்ணாலும் அதில் பெட்டு ரெடி பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே, இந்த வீடியோ பாக்குறாங்க அப்படின்னா வெளியூர்ல இருந்து தான் நிறைய பேர் பார்ப்பாங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
இப்ப அவங்களுக்குலாம் டெலிவரி எப்படி பண்றீங்க?
அண்ணா டெலிவரி வந்து ஃப்ரீ டெலிவரிண்ணா. கஸ்டமர் வந்து ஒரு ரூபா கூட பே பண்ண தேவையில்லைன்னா டோர் டெலிவரி கஸ்டமர் வந்து வீட்டுக்கே போகிற மாதிரி டோர் டெலிவரி ஃப்ரீயாக வந்துருங்கண்ணா.
ஓவரா பாத்துடலாங்களா?
கண்டிப்பாக பார்த்துலாங்கண்ணா.
இப்ப நெக்ஸ்ட் நம்ம என்ன பாக்குறோம்னா,
ஆனால் இது எல்லாமே கிளாத் டிசைன். இப்போ பின்னாடி இருக்கிற டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாத் டிசைனுங்கண்ணா. இந்த கிளாத் எல்லாமே கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணிடுவோம்னா இதில் வந்து கஸ்டமர் வந்து எந்த கலர் சூஸ் பண்ணாலும் அதில் பெட் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்னா.
ஓகே
நாம யூஸ் பண்ண எல்லாமே பார்த்தீங்கன்னா கரூர் காட்டன் ஃபேப்ரிக் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே,
இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 350 to 400 GSM இருக்குங்கன்னா இந்த மாதிரி ஃபேப்ரிக் தான் நம்ம யூஸ் பண்ணோம்னா இந்த கிளாத்துக்கு 5 வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம்னா நம்ம.
5 வருஷம் வாரண்டியா?
ஆமாண்ணா, 5 வருஷம் கிளாத்துக்கு 5 வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம் நாம. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிழிச்சா கூட கிளியாதுண்ணா. நீ டவுட்டாக இருந்தால் கிழிச்சு கூட பாருங்கண்ணா.
என்ன சொல்றீங்க? என்ன இழுத்தாலும் எதுவுமே ஆக மாட்டேங்குது.
கண்டிப்பா கிளியாதுங்கண்ணா. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா ஹெவி குவாலிட்டி மெட்டல் தான் யூஸ் பண்றோம் நம்ம. லோ குவாலிட்டி அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்றது இல்லைங்கண்ணா.
ஓகே, அண்ணா இது என்னதுன்னா?
ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்குண்ணா. குழந்தைங்களுக்கு வந்து பொம்மை போட்ட மாதிரி இது வந்து நம்ம கஸ்டமர் அடிச்சோம்னா வீட்டில் வந்து குழந்தைங்க அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி குழந்தை டிசைனாக அனுப்பிச்சு விட்ருவோம்னா இது கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா.
ஓ, இதுவுமே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்ப தலானிலாம் நீங்க பண்றதா சொல்லிங்க, இதுவுமே இலவம் பஞ்சுங்களா?
கண்டிப்பாங்கண்ணா. ஆனா எல்லாமே சுத்தமான இலவம் பஞ்சு தானே. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டா இருக்குன்னா ஏதாவது வயசானவங்க ஏதாவது குழந்தைங்க படுக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பஞ்சோட குவான்டிட்டி மட்டும் கம்மி பண்ணணும்னா நம்ம.
இது வந்து பார்த்தீங்கன்னா படுக்கிறப்ப கொஞ்சம் மெது மெதுட்டு இருக்குங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைட்டு தலைவணிங்கண்ணா. பஞ்சோட குவான்டிட்டி மட்டும் கொஞ்சம் சேர்த்தி போட்டுருப்போங்கண்ணா.
ஓகே.
ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்டு தலைவணி வந்து 300 வருங்கண்ணா. டைட்டு தலைவணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 ரூபா வருங்கண்ணா. உங்களுக்கு அவ்வளோ 50 ரூபா தான் ஜாஸ்தி வருங்கண்ணா உங்களுக்கு.
ஒரு 50 ரூபா தான் ஜாஸ்திங்களா? நான் இப்போ இலவம் பஞ்சுன்னு சொல்லி நிறைய பேர் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நிறைய கஸ்டமருக்கு உள்ள இலவம் பஞ்சு தான் இருக்கா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறது இல்ல.
கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பாங்கண்ணா.
இப்போ நீங்க இலவம் பஞ்சு தான் போடுறீங்கிறத நாங்க எப்படி நம்புறது?
ஆனால் நாம வந்து எல்லாமே சுத்தமான இலவம் பஞ்சு தான் யூஸ் பண்ணுறோம். சேண்ட் குவாலிட்டி அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணல. இருந்தாலும் மோஸ்ட்லி கஸ்டமருக்கு வந்து என்ன ஒரு டவுட்னா இலவம் பஞ்சு யூஸ் பண்ணாங்களா இல்லை சேண்ட் குவாலிட்டி யூஸ் பண்ணாங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்கும்.
ஆமா.
அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம பெட்டை வந்து கிழிச்சே கட்டிடுங்கண்ணா உங்களுக்கு.
ஓ, கிழிச்சா காமிச்சிடலாமா?
ஆமாங்கண்ணா.
ஓகே
நீங்கள் எந்த கட்டத்தில் வந்து யூஸ் பண்ணாலுமே உங்களுக்கு இலவம் பஞ்சு தான் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. எடுக்கும் போது நல்லா டைட்டா இருக்குங்களேண்ணா.
ஆமாண்ணா, டைட்டாக தானே போடுவோம் நம்ம. மற்றவங்கள மாதிரி பஞ்சோட குவான்டிட்டி அந்த மாதிரி எதுவுமே கம்மி பண்ண மாட்டோம். நீங்கள் வந்து எங்கே கிழிச்சாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலவம் பஞ்சு தவிர வேறு எந்த பஞ்சுமே இருக்காதுங்கண்ணா உங்களுக்கு.
ஓகே, அந்த அளவுக்கு குவாலிட்டியாவும் இருக்கும்.
எல்லாமே குவாலிட்டி தானே. இதுதான் உங்களுக்கு சுத்தமான இலவம் பஞ்சு தானே. இந்த பஞ்சு தான் நம்ம வந்து பெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணி போடுவோங்கண்ணா நம்ம.
ஓகே. ஆனா இந்த பஞ்சுல ஏதாவது இந்த பெட்ல படுக்கிறங்காட்டி என்ன ஒரு?
ஆனால் மெயின் வந்து இதோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ஈட்டு வராதுங்கண்ணா. இப்போ சம்மர் சீசன் வந்து ஆரம்பிச்சிருச்சுங்கண்ணா உங்களுக்கு.
ஆமாங்க.
மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஈட்டு வருங்கண்ணா. இந்த இலவ மஞ்சள் படுத்தினா உங்களுக்கு கண்டிப்பாக 100% ஈட்டு வராதுங்கண்ணா உங்களுக்கு. நிம்மதியான தூக்கம் வருங்கண்ணா உங்களுக்கு. முக்கியமாக அந்த பேக் பெயின் இஷ்யூஸ் வந்து கண்டிப்பாக வராதுங்கண்ணா உங்களுக்கு.
ஓகே. அதே மாதிரி நிறைய பேர் அந்த பெட்ல படுத்தோம்னா பின்னாடிலாம் அந்த ஈரமா வர மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா?
இதில் அந்த மாதிரி எதுவுமே வராதுண்ணே. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே உங்களுக்கு ஆர்கானிக்ங்கண்ணா உங்களுக்கு.
ஆர்கானிக் தான்.
ஆமாம், ஆர்கானிக் தானே.
இப்ப ஸ்டார்டிங் நம்ம என்ன மாடல் பாக்குறோம்னா?
நான் ஸ்டார்டிங் பார்த்து பார்த்தோன்னா இப்போ சிங்கிள் ஹாஸ்டல் பெட் வந்து பார்க்க போகிறோம்னா இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ஆள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா உங்களுக்கு.
ஓ, இது மடிச்சு வச்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாண்ணா, இது மடிச்சு சுருட்டியும் கட்டிக்கலாங்கண்ணா உங்களுக்கு.
ஓகே.
இதுக்கு பார்த்தோன்னா நம்ம ஒரு பில்லோ வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம்ண்ணா நம்ம. இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா வெளி மார்க்கெட்டில் 3500 சொல்லுவாங்க. நம்ம மட்டும் பார்த்தோன்னா வெறும் 2500 கொடுக்கணும்ண்ணா.
வெறும் 2200.
வெறும் 2500. ஒரு ஆள் பார்த்தோன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா உங்களுக்கு.
நல்லா இதுவுமே நல்லா ஹெவியா இருக்குங்களேண்ணா.
ஆமாங்கண்ணா. இது வந்து பார்த்தோன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் ஏதாவது வயசானவங்க அந்த மாதிரி படுத்து இது யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே. நெக்ஸ்ட் என்ன பாக்குறோம்னா?
ஆனால் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஹாஸ்டல். முன்ன பார்த்தது பார்த்தோன்னா உங்களுக்கு சிங்கிள் ஹாஸ்டல்னா இது பார்த்தோன்னா டபுள் ஹாஸ்டல். இது வந்து பார்த்தோன்னா ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓகே.
இதோட பிரைஸ் பார்த்தோன்னா வெளி மார்க்கெட்டில் 5000 5500 சொல்லுவாங்க. நம்ம கம்பெனியில் பார்த்தோன்னா வெறும் 4500 கொடுக்கணும். இதோட திக்னஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு 3 இன்ச்சு திக்னஸ் வருங்கண்ணா.
3 இன்ச்சு திக்னஸ்.
3 இன்ச்சு திக்னஸ் வருங்கண்ணா.
ஓகே.
இது தொட்டு பார்த்தோன்னா எவ்வளோ சாஃப்ட்டாக இருக்குங்கண்ணா. இது வந்து பார்த்தோன்னா நல்லா சாஃப்ட்டாக இருக்குங்கண்ணா உங்களுக்கு.
நல்லா சாஃப்டா இருக்கு.
இது பிரைஸ் வந்து 4100 வருங்கண்ணா. டெலிவரி வந்து இது வந்து 4 அரை சைஸ்ங்கண்ணா.
இது என்ன சைஸுங்கண்ணா?
அகலம் வந்து 4 அடி வருங்கண்ணா. நீளம் வந்து 6 7 அடி வருங்கண்ணா.
ஓகே.
இது ரெண்டு பில்லோ வந்து ஃப்ரீயாக வந்து டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா. நான் இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற சைஸ் பார்த்தோன்னா இப்போ சிங்கிள் காட்லேயே ஹெவி சைஸுங்கண்ணா. இது வந்து அகலம் வந்து 3 அடி வரும்னா நீளம் வந்து 6 7 அடி வரும்னா திக்னஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு 6 இன்ச்சு திக்னஸ் வருங்கண்ணா. இதோட பிரைஸ் பார்த்தோன்னா வெளி மார்க்கெட்டில் 6000 7000 சொல்லுவாங்க. நம்ம கம்பெனியில் மட்டும்னா வெறும் 5000 ரூபாய் கொடுக்கணும்னா.
வெறும் 5000 ரூபாய்.
வெறும் 5000. வெறும் 5000 ரூபாய்க்கு மட்டும் பார்த்தோன்னா சாக்கா பார்த்தீங்கன்னா வெறும் பெட்டு மட்டும் இல்லைங்கண்ணா.
ஆ.
உங்களுக்கு ஆஃபர் பார்த்தோன்னா பெட் கவர் வந்துருங்கண்ணா உங்களுக்கு. 100% பியூர் காட்டன் மேட்டில் உங்களுக்கு பெட் கவர் ஃப்ரீயாக வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
இன்க்ளூடிங் பார்த்தோன்னா உங்களுக்கு பில்லோ கவர் எல்லாமே பார்த்தோன்னா ஃப்ரீயாக வந்துருங்க உங்களுக்கு.
இது வெறும் 5000 ரூபாய்.
ஆமாண்ணா, வெறும் 5000 கொடுக்குறாங்கண்ணா.
ஓகே. நெக்ஸ்ட் என்ன ஆகுதுங்கண்ணா?
நான் அடுத்து நம்ம பார்க்க போகிற சைஸ் பார்த்தோன்னா 4 அரைகள் சைஸ். இது வந்து அகலம் வந்து 4 அடி வரும்னா நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.25 அடி வரும்னா இது வந்து ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் 8000 9000 சொல்லுவாங்க. நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வெறும் 7000 கொடுக்குறோங்கண்ணா.
வெறும் 7000 ரூபாய்.
வெறும் 7000 ரூபா. வெறும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் கலர்லேயே ரெண்டு பில்லோ வந்து ஃப்ரீயாக வந்துடும்.
இதுக்கு என்ன ஃப்ரீனா?
இந்த ரெண்டு பெட்டுக்கு பார்த்தீங்கன்னா bed cover, summer offer bed cover, இந்த ரெண்டு பில்லோக்கு ரெண்டு பில்லோ கவர் எல்லாமே ஃப்ரீயாக வந்துருங்கண்ணா.
ஓகே.
பெட்டுக்கு 5 வருஷம் வாரண்டி கொடுத்துருவோங்கண்ணா.
5 வருஷம் வாரண்டி.
ஆமாண்ணா. ஆனால் நீங்கள் இப்போ பார்க்குறது இதே சேம் சைஸ் தானே. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 காரிகள் சைஸ் தானே. இதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆஃபர் வர மாதிரி எல்லாமே வந்துருக்குண்ணா உங்களுக்கு.
ஓகே, இப்போ கஸ்டமைஸ் வேணும்னாலும் பெட்ல பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாண்ணா. இப்போ நம்ம ஸ்டாண்டர்ட் போகிறது வந்து சிங்கிள், டபுள், குயின், கிங், இது 4 சைஸ் தான் நம்ம ஸ்டாண்டர்ட் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமர் வந்து ஒவ்வொரு ரூமுக்கு ஏற்ற மாதிரி கார்டு செஞ்சிருப்போம். அவங்களுக்கும் பார்த்தோன்னா கஸ்டமர் அளவு எடுத்து கொடுத்தோன்னா அதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோம்ண்ணா.
ஓகே அண்ணா, டெலிவரி எங்க எங்க ஃப்ரீயா பண்றீங்க?
ஆனால் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி வந்து ஃப்ரீனா. சப்போஸ் வந்து பெங்களூர், கர்நாடகா, இந்த மாதிரி கேரளா, அந்த மாதிரி அதர் ஸ்டேட் வந்து போகும்போது பாதி டெலிவரி சார்ஜ் வந்து நாம பே பண்ணிக்கோங்கண்ணா. மீதி மட்டும் கஸ்டமர் வந்து பே பண்ண மாதிரி இருக்குங்கண்ணா.
ஓகே, இப்போ ஒரு நாள்ல உங்களுக்கு வந்து ஒரு பெட் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா எவ்வளவு நாள்ல அவங்களுக்கு கொடுப்பீங்க?
நான் டெலிவரி பார்த்தோன்னா ஒரு 5 நாளுக்குள்ள டெலிவரி வந்து நான் கொடுத்துருவோம். நம்ம பெட் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 2 டேஸ் ஆயிரும்னா டெலிவரி வரதுக்கு ஒரு 2 டேஸ் ஆயிரும். மினிமம் ஒரு 4 to 5 நாளுக்குள்ள கஸ்டமர் வந்து வீட்டுக்கே போகிற மாதிரி டெலிவரி ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற சைஸ் பார்த்தோன்னா ஃபாஸ்ட்டாக மூவிங் ஓவர் சைஸ். இது வந்து பார்த்தோன்னா குயின் சைஸ், ராணி பெட்டுன்னு சொல்லுவாங்கண்ணா உங்களுக்கு. இது அகலம் 5 அடி வரும், நீளம் வந்து 6-7 அடி வருங்கண்ணா. இதோட பிரைஸ் பார்த்தோன்னா வெளிமார்க்கில் 12,000 13,000 சொல்லுவாங்க. நம்ம கம்பெனியில் மட்டும் பார்த்தோன்னா 6 இன்ச்சு திக்னஸ் பெட் பார்த்தோன்னா வெறும் 10,000 கொடுக்குறோம்னா.
வெறும் 10,000 ரூபாய்க்கு.
வெறும் 10,000. வெறும் 10,000 ரூபாய்க்கு பார்த்தோன்னா உங்களுக்கு பெட்டு மட்டும் வராதுன்னா உங்களுக்கு சேம் கலர்லேயே பார்த்தோன்னா உங்களுக்கு 3 பில்லோ, இந்த பெட்டுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பெட் கவர், 3 பில்லோக்கு 3 பில்லோ கவர் எல்லாமே டெலிவரி ஃப்ரீயாக வந்துடும்னா பெட்டுக்கு வந்து 5 வருஷம் வாரண்டி கொடுத்துருவோங்கண்ணா நம்ம.
படுத்தும் என்னன்னா குழி மாதிரி ஆகும் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் ஆகுமாண்ணா?
கண்டிப்பாக இதுல அந்த மாதிரி வராதுங்கண்ணா உங்களுக்கு. ஏன்னா இந்த பாக்ஸே பார்த்தோன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி டைட்டாக போட்டுருவோம் நம்ம. ஏன்னா மோஸ்ட்லி மார்க்கெட்டில் வந்து நிறைய பேர் ரேட்டு கம்மியாக கொடுக்கறதுக்கு உள்ள போடக்கூடிய பஞ்சோட குவான்டிட்டி பஞ்சு எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நாம வந்து அந்த மாதிரி பண்ணதில்ல. நீங்கள் இந்த கட்டை தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியுங்கண்ணா உங்களுக்கு எந்த அளவுக்கு டைட்டாக போட்டுருவோம் நம்ம.
ஆமா, நல்லா டைட்டா இருக்குங்க.
ஆமாண்ணா. ஏன்னா இந்த மாதிரி டைட்டாக போட்டால் தான் பார்த்தோன்னா உங்களுக்கு லைஃப் வருங்கண்ணா உங்களுக்கு.
ஓகே
அதுதான் நம்ம அந்த பெட்டுக்கு வந்து 5 வருஷம் வாரண்டி கொடுத்துருவோங்கண்ணா.
ஓகே அண்ணா, இவ்வளோ நேரம் எங்க சப்ஸ்கிரைபருக்காக இவ்வளோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, நன்றிங்கண்ணா.
நன்றிங்கண்ணா.